இருந்தாலும் அதே சமயத்தில் சில பிரச்சனைகள் தாங்க முடியாத பிரச்சனை வரும் சிந்திச்சுட்டே போகக்கூடாது அப்படி அந்த ஆசா ஆசி இருந்தால் நீ இவ்வளவு சிந்திக்கிறியே இதுக்கு ஒன்று இதுக்கு மாற்று ஒன்று தெரியுமான்னு கேட்பான் எடுத்த மனசு மனசுள்ளோம் இவ்வளோ மனைவி நோயாக வரக்கா பிள்ளைக்கு பிள்ளை கீழே வந்து கால் முறிஞ்சு போச்சு இப்படி பல பிரச்சனை இருக்க நீ இப்படி சிந்திக்கிறியே இந்த சிந்தனை உனக்கு காப்பாற்றுமா சிந்திச்சா அதுக்கு முடிவு தெரியுமா உனால் முடிவு தெரியுமா பிள்ளைக்கு உடம்பு சரியில்லையா மனைவிக்கு உடம்பு சரியில்ல உனக்கும் பிரச்சனை இருக்குது கடைசமாக இருக்கு பூச்சைக்கு தடையாக இருக்குது இதெல்லாம் தெரியுது நீ சிந்திச்சு என்ன செய்ய போகிற ஏன் மனமே இவன் சிந்தனையே இல்லை மணிக்கணக்காக சிந்திக்கிற இவனால் இது முடிவு காடாது உடனே ஆசாண்ட சொல் அப்படின்னு சொல்லி அந்த என்ன அந்த அளவு கடந்து கவலையை தடுத்து நிறுத்துவது இல்லைன்னா சிந்திக்கிட்டே இருப்பான் ராத்திரி போகலும் இப்படி ஆச்சு அப்படி ஆச்சு மகளுக்கு பொண்ணு செய் பொண்ணு கட்டி கொடுத்தமே பொண்ணு வாழலையே பிள்ளை இது அடுத்த பிள்ளைக்கு கால் முறிஞ்சு போச்சே என்ன செய்யறது என்ன செய்யறதுன்னு இரவு போல் அதே சிந்திப்பான் பூஜை செய்தா நீ என்ன காப்பாற்றுறது அவர்களோட அவ அவர் அவர் இனப்பெயன் அவளைவிக்கிறார்கள் மகளை கட்டி கொடுத்துருக்குற மகனுக்கு பிரச்சனை வேலை வாய்ப்பு இல்லை கடன் சுமை இருக்குது நீ சிந்திச்சு அதுக்கு ஒரு முடிவு செய்ய முடியுமா என்று சிந்திக்கு பார்க்கணும் உன் சிந்தனைக்கு அகப்படாது இது முன்சேதே வினையின் காரணமாக வந்துருக்கு வறுமை பிள்ளைகளுக்கு நோய் பொண்ணு பொண்ணுக்குற பிரச்சனைகள் மகளுக்கு மரும மகனுக்கு திருமணம் செய்ய இடத்துல மகள் வாழாமை மருமகள் வாழாம வீட்டு போகிறது இப்படி எல்லாம் பல பிரச்சனையை போட்டு கப்டி பிச்சு இருக்கோம் பூஜை செய்தால் வெளியில் பார்த்தா நடிப்பான் கோலைப்படுவோம் நடிப்பான் இப்படி நடக்கிறது சட்டம் இப்படி தான் இருக்கும் நடப்பது நடக்கட்டும் மருமக தானே ஓடி போட்டும் மக தானே வாழாது வந்துட்டா மக மருமக வாழாமல் ஓடி போயிட்டா மகன் அங்கே வாழாமல் வந்துட்டா மகன் அறுத்துட்டா இப்படி பல பிரச்சனை இருக்கும் எல்லாம் ஒரு முடிவெடுப்பான் இது நடக்கிறது நடந்துதான் இருக்கணும் உன் சிந்தனைக்கு ஆகப்படாது ஆகவே இதை பற்றி சிந்திக்காதே தேவையில்லை என்று மனசை நிலைப்படுத்துகின்ற பக்குவம் ஒன்று திருவள் துணை இருக்க வேண்டும் அது ஆசான் ஆசை இருக்க வேண்டும் திருவள் துணை இருக்கணும் அல்லது யாரையும் ஒன்று சொல்லிக் கொடுக்கணும் ஏன்ப்பா போட்டு வாழ்கிட்டுருக்குறேன் நீ சிந்திச்சு என்ன செய்ய போகிற அப்படின்னு சொல்லணும் இல்லைன்னு சொன்னால் அளவு கடந்து சிந்தி போகணும் பூச்சலை தட பல கவலைகளுக்கு இடம் கொடுக்காம தன்னை காப்பாற்றி இந்த ச உலர்த்தி கொடுதல் உலற்ற தேவையில்லாமல் உளட்டிக்கிட்டு கிடப்பான் என்ன அப்படி இருக்கிறான் எதை பிரச்சனை தீர்வு காணமாலும் தீர்வுப்படாது பூஜை இருந்தால் ஏன் மனமே ஏன் போட்டு வாட்டிக்கிட்டு இருக்க ஏன் சிந்திக்காத பா பூஜை செய்யணும் அப்போ மனம் சொல்லணும் பூஜையை தவற விடக்கூடாது ஆயிரம் பிரச்சனை இருக்கும் காலையில் பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் பூஜை செஞ்சுக்க சாயந்திரம் பூஜை செய்ய போகும்போது ஆக தீஸ்வராக தீஸ்வராக தீஸ்வரான்னு சொல்லிக்கிட்டே போ அப்படியே ஞானிகள் ஆசை இருந்துச்சுன்னா எல்லாம் தானே நீங்கிடும் துன்பத்துக்கு சிந்தனையால் மட்டும் ஒடிடே கவலைப்பட்டால் பிரச்சனை தீரும்னு நினைக்கவே நினைக்க யாமந்து போவீங்க அது ஆசான் ஆசை இருந்தால் தானே நடக்கும் உடனே ஒப்பிக்கிறான் ஆசான்கிட்ட எப்பா மக வாழாம வந்துட்டா மருமக போயிட்டா பேட பிள்ளைக்கு பிரச்சனை மகனும் கைகாது அடிபட்டு கால் புரிஞ்சு கிடக்குது இதை நான் என்னப்பா செய்யட்டும் சிந்தனை ஐயா நீ பார்த்து அருள் செய்யணும் அவங்க அருள் சிவா